அதிகாரத்தில் இருக்கும் ஆட்சியாளர்கள், மதிப்புமிக்க பெருமக்கள், இதையெல்லாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். நீங்கள் எதை பற்றியும் கவலைப்படவில்லை. ஆறு ஆண்டுகளாக எங்கள் காதுகளில் விழுந்த ஒரே வார்த்தை மதம். நீங்கள் உங்கள் கொள்கை கோட்பாடுகளை நாங்கள் தெளிவாக புரிந்து வைத்திருக்கிறோம். உங்கள் அரசியல் கொள்கை என்ன? பசு மாடு, பாகிஸ்தான் பக்கத்து நாடு, ஜெய் ஸ்ரீராம் கோஷம். இது மூன்றை தவிர உங்களுக்கு ஒரு கொள்கையும் இல்லை. ஆனால் மாட்டுக்கறி தின்பதே, மாட்டுக்கறி வைத்திருந்தார் என்பதற்காக, அவர் குளிரூட்டில் வைத்திருந்தார் என்பதற்காக அப்பாவை மகனையும் அடித்தே கொன்றீர்களே, கட்டி வைத்துக் கொன்றீர்களே. அப்படிப்பட்ட நீங்கள் ரொனால்ட் ட்ரம்புக்கு ட்ரம்புக்காக இதற்காக ஐந்து ஐந்து மாதிரி ஐந்து வெரைட்டியா மாட்டுக்கறியை செஞ்சிய, அது எதுக்கு ஊரானுக்கு ஊட்டி விடியே உள்ளவன் சாப்பிட்டா கொண்டு புரிவீங்களா? எப்படி உங்க கதை? ட்ரம்புக்கு எதற்காக நீங்கள் வந்து மாட்டுக்கறியை அஞ்சு அஞ்சு விதமா செஞ்சு வச்சிடலாமே எப்படி? ஏன் அவர்கிட்ட சொல்ல வேண்டியதானே, நாங்கள் மாடை புனிதமாக கருதுகிறவர்கள், நாங்கள் அதெல்லாம் மாட்டுக்கறி போட மாட்டோம்னு சொல்லித்தான் பாருங்க. ஒரு தடவை நின்னாங்க பார்த்தீங்களா, ராணுவ அமைச்சர், உள்துறை அமைச்சர், பிரதமர் மூணு பேர் இருந்தா பள்ளிக்கூடத்து பயலுக பிரேயர் பாடும்போது நிற்பாங்கல்ல, நீராரும் கடல் கொடுத்த பின். அதை விட சீன பிரதமர் வரும்போது நம்ம ஐயா அப்படி நின்னார் தெரியுங்களா உங்களுக்கு? இங்கே தான் பாகிஸ்தான், இந்த பங்களாதேஷ் கிட்ட தான் இந்த அந்த மிரட்டல் உருட்டெல்லாம். இப்போ அருணாச்சல பிரதேசத்தில் சிஏ எடுக்கிறீங்களா இல்லையா? அதை சொல்லுங்களேன். ஏன்னா அங்கே எடுக்க முடியாது. நடு மாநிலத்தில் நின்று எந்த தலைவரும் பேசுறது இல்லை. ஏன்னா அவன் சீனா என்னதுன்ட்டான். அது தெரியுமா தெரியாதா? அருணாச்சல பிரதேசத்தில் வாழ்கிற மக்களுக்கு சீனாவுக்குள்ள வர்றது போறதுக்கு பாஸ்போர்ட் வீசாலாம் தேவையில்லை, ஓ நாடு வந்துட்டு போகணுன்ட்டான். அது ஏன் மாநிலன்ட்டான். அது அதை பற்றி வாயை திறக்கிறது இல்லையே. ஆசாத் காஷ்மீரை மீட்டெடுப்போம், பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரை மீட்டெடுப்போம், அப்படி அந்த சீனா ஆக்கிரமிப்பு காஷ்மீரை கொஞ்சம் பேசுங்களேன். ஆ பேச மாட்டேன். ஏன்னா அவன் உண்மையிலே ராணுவம் வச்சிருக்கான். அப்புறம் பத்தாக்குறைக்கு கொரோனா வைரஸ் வேற வச்சிருக்கான். அவன் இனி போர்லாம் கம்பு இந்த கருவால தூக்கிட்டு வர மாட்டாங்க. இனி பீரங்கி கீரங்கி குண்டெல்லாம் கிடையாது. ஒரு வைரஸை போட்டு விடுறா. ஆயிரம் தென்கொரியால பரவிருச்சு, இஸ்ரேலில் பரவிருச்சு, இத்தாலியில பரவிருச்சு, துபாயில பரவிருச்சு. அங்கிருந்து நம்ம பிள்ளைய அண்ணே ஏர்போர்ட்டுக்குள்ள நுழையிற பூரா மூக்கில் இப்படி கட்டிட்டு இருக்கான். ஏடா நம்ம போறதா திரும்பி போறதாடா, என்னடா கதை? ஏதோ இனி இந்த மாதிரி உயிரியல் போர் தான், பயோவார் தான் போடுவான். அதை வச்சு முடிச்சு விட்டு போயிடுவான்.
அதுக்கு இடையில தான் இவ்வளவு ஆட்டம். ஓட்டுக்கு காசு கொடுக்கறது, நாட்டை ஆள நிறைக்கிறது, துடிக்கிறது, கோடி கோடியாக சொத்து சேர்க்கறது. எத்தனை கோடி வச்சிருந்தாலும் கொரோனா கொண்டு வரும்பா. அது அவர் பெரிய பணக்காரரு, இவர் இவரை விட்டுருவோமா அப்படின்னு வைரஸ் பேசாத ராஜா. அது கதையை முடிச்சு கதையை முடிச்சு விட்டு பெரிய பேராபத்தை நோக்கி நம்மளை நகர்த்தி கொண்டு போகிறார்கள். ஆறு ஆண்டுகளில் பாரதிய ஜனதா ஆட்சிக்கு வந்த அந்த ஆறு ஆண்டுகளில் மதம் என்கிற ஒரு வார்த்தை தவிர எதுவுமே காதில் விடலை. எல்லாவற்றையும் முடித்து விட்டார். இந்த குடியுரிமை சட்ட திருத்தம் தெரியும் அவருக்கு, பிரதமருக்கே இல்லை, முதல் குடிமகனுக்கே குடியுரிமை சான்றிதழ் இல்லை. அது நான் கேட்டேன், பிரதமரை காட்ட சொல்லுங்கன்னெல்லாம் அது அவருக்கு தேவையில்லையா, அவருக்கு இல்லையா, அதனால காட்ட தேவையில்லை. எங்களுக்கு இல்லை, காட்ட தேவையில்லை. அவ்வளோ. நான் தெளிவாக இருக்கேன். எடுக்க அதிகாரி வருவான்ல, உன் குடியுரிமை சான்றிதழை காட்டுப்பா, இல்லை போப்பா போப்பா அங்கிட்டு போப்பா. சுத்தி ஜெகன்மோகன் ரெட்டி எடுக்க முடியாதுன்னு தீர்மானம் போட்டேன். இந்த அவர் தெலுங்கானால போட போறார், சபாநாயகர் ஒப்புதல் கொடுத்துட்டாருன்றார் சந்திரசேகர். நாளைக்கு சட்டசபை கூடுது, நம்ம மாண்புமிகு நம்ம முதல்வர் போடுவாரான்னு பார்ப்போம். போடணும் போடணும், இல்லைன்னா ஏன்னா அவரே சொல்லிட்டாரு, எனக்கே பெர்த் சர்டிஃபிகேட் கிடையாது, நானும் முகாமுக்கு தான் போகணும் அப்படின்னு. சரி வாங்க எல்லாம் மொத்தமாக போவோம். என்ன ஏதோ ஒரு ஒரு கொடுமை நடக்குது. அதாவது உலக வரலாறுல இப்படியெல்லாம் ஆட்சியாளர்களை நான் சந்திச்சதே கிடையாது. படிச்சிருக்கோம், இவ்வளவோ பண்ணுறாங்க போகிறாங்க.